ஹாய் வியூவர்ஸ், நாம் இன்னைக்கு ரவா தோசை பண்ண போகிறோம். நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரவா தோசை பண்ணுறதுக்கு என்னென்னலாம் தேவைன்னு இப்போ பார்ப்போம்.
நாம் இப்போ ஒரு கப்பு மைதா, ஒரு கப் அரிசி மாவு, அரை கப் கோதுமை மாவு, ஒரு கப் ரவை, இது கூட ஒரு 3 ஸ்பூன் தயிர், தேவையான அளவு உப்பு. இதை சேர்த்து நல்லா கலக்கணும். கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம கலக்குவோம். முதல்ல கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலக்கிட்டு முதல்ல நிறைய தண்ணி ஊற்றினா கட்டி பிடிக்கும். முதல்ல நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கலக்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கட்டி விழாமல் கலக்கியாச்சு. என்னமோ தண்ணி சேர்த்துக்கிடலாம். நல்லா தண்ணியாக கலக்கிக்கிடணும். ஏன்னா தோசை சட்டியில் நம்ம ஊற்றும் போது நடுவில் இருந்து ஊற்றி விரிக்க மாட்டோம், சுற்றி ஊற்றி அப்படி நடுவில் வரும். அப்போ அந்தளவுக்கு தண்ணியாக கலக்கி வச்சுக்கிடணும். இந்தளவு தண்ணியாக வச்சுக்கிடுங்க. இனி மிளகா இப்படி இப்படி லைட்டாக ரெண்டாக தட்டி போட்டுக்கிட வேண்டியதுதான். போட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வைப்போம். இது கூட தேவைப்பட்டால் கொஞ்சம் வெங்காயம், மல்லித்தழை, மிளகா இது சேர்த்துக்கிடலாம். நாங்கள் இது சேர்க்க மாட்டோம். சட்டியை வச்சு நல்லா தோசை சட்டி சூடாகிட்டு மாவு அரை மணி நேரம் ஆகிட்டு தோசை ஊற்றுவோம். எப்படி ஊற்றணுன்னா இப்படி சைடில் இருந்து நடுவில் போகிற மாதிரி ஊற்றணும். இடையில உள்ள அந்த இதெல்லாம் நிரப்பெல்லாம் நிரப்பிக்கிடலாம்.
இதை சுற்றி ஒரு ஸ்பூன் எண்ணெய் இல்லைன்னா நெய் விட்டுக்கோங்க. விட்டு கொஞ்சம் வேக விடுங்க. வேகிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். தோசை வெந்துட்டு மாற்றி போட்டுக்குவோம். இப்போ தோசை நல்லா வெந்துட்டு நல்ல மொறு மொறு சுவையான ரவா தோசை இப்போ ரெடி ஆகிட்டு இன்னும் 2 தோசை போட்டுக்குவோம்.
தோசைக்கு சட்னி வச்சு சாப்பிட்றது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.